iceland ஒரு தீவு நாடு. வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. இது ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய தீவு நாடு. iceland நெருப்பு மற்றும் பனிக்கட்டி தேசம் என்று அழைக்கப்படுகிறது. iceland அற்புதமான மற்றும் மாறுபட்ட நாடு ஆகும். பூமியில் மனிதர்கள் குடியேறிய கடைசி இடம் iceland. செப்டம்பர் முதல் மார்ச் வரை வடக்கு பச்சை விளக்குகளை காணலாம். முப்பது சிறிய தீவுகள் மற்றும் ஆயிரக்கணக்கான பாறைகள் கொண்டுள்ளன. தெற்கு கடற்கரையில் அமைந்துள்ள வெஸ்ட்மேன் iceland பதினஞ்சு தீவுகளின் குழுவாகும். கெய்மெய் வெஸ்ட்மேன் iceland தீவு கூட்டத்தில் உள்ள மிகப்பெரிய தீவு ஆகும். லேண்ட் மன்னாலுகர் மலைப்பகுதியில் உள்ள பிரபலமான மலையேற்ற பகுதி. அது வண்ணமயமான ரியோலைட் மலைகள், வெந்நீர் ஊற்றுகள் மற்றும் எரிமலை வயல்களுக்கு பெயர் பெற்றது. டெட்டிஃபோஸ் ஐரோப்பாவின் மிக சக்தி வாய்ந்த நீர்வீழ்ச்சி வடகிழக்கு ஐஸ்லாந்தில் அமைந்துள்ளது. ஸ்கூகாபஸ் தென் கடற்கரையில் உள்ள மிகவும் பிரபலமான நீர்வீழ்ச்சி. இது ஒரு வானவில் அல்லது இரண்டு வானவில்லை கொண்டிருக்கும். மூடுபனி நிறைந்து காணப்படும். ஸ்காஃப்டாபெல் தென்கிழக்கு ஐஸ்லாந்தில் உள்ள ஒரு தேசிய பூங்கா. பனிப்பாறைகள், நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஹைக்கிங் பாதைகளை கொண்டிருக்கின்றன. புளூ லகுன் பால் நீலம் வெதுவெதுப்பான நீரை கொண்ட புவி வெப்ப ஸ்பா. இது சிலிக்கா மற்றும் தாதுக்கள் நிறைந்ததாக கூறப்படுகிறது. இது குணப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. உலகில் இரண்டு கண்ட தட்டுகளுக்கு இடையே அமைந்துள்ள ஒரே இடம். ஐஸ்லாந்தின் முதல் பாராளுமன்றம். கெய்சீர் ஒவ்வொரு நிமிடங்களுக்கும் வெந்நீர் மற்றும் நீராவியுடன் வெடிக்கும். திங்வல்வத்தான் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் பிங்க்வெலியர் ஏரி தென்மேற்கு ஐஸ்லாந்தில் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த ஏரி ஐஸ்லாந்தில் மிகப்பெரிய ஏரியாகும். கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அடி உயரத்தில் உள்ள ஐஸ்லாந்தின் மிக உயரமான இடமாக கிவ்னா பீக் அமைந்துள்ளது. இது ஐஸ்லாந்தின் மிக முக்கியமான சிகரமாகும். இந்த சிகரம் வடமேற்கு விளிம்பில் உள்ள ஒரு பிரமிடு சிகரம். வட அமெரிக்கா மற்றும் யுரேசியா தட்டுகளுக்கு இடையிலான எல்லையாகும். vatnajokull ஐஸ்லாந்தில் உள்ள மிகப்பெரிய பனிக்கட்டியாகும். iceland தீவின் தென்கிழக்கே உள்ளது. இது ஐரோப்பாவின் இரண்டாவது பெரிய பாறையாகும். இது நாட்டின் பத்து பெர்சன்டேஜ் பகுதியை உள்ளடக்கி உள்ளது. திங்க்வெலியர் தேசிய பூங்கா பிங்க்வெலியர் ஏரியின் வடக்கு கரையில் அமைந்துள்ளது. இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இந்த தேசிய பூங்கா தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஐஸ்லாந்தின் முதல் பாராளுமன்றம் அமைந்துள்ள இடமாகும். இந்த தேசிய பூங்காவானது அனைத்து iceland மக்களுக்கும் முக்கியமான இடமாகும். இரண்டு டெக்டோனிக் தகடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது. சில்ப்ரா என்ற உலகின் சிறந்த டைவிங் இடங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த தேசிய பூங்கா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக உள்ளது.
அமெரிக்கா மற்றும் யுரேசியா தட்டுகள் அமைந்துள்ள இடமாகும். ஸ்னேபெல்ஸ்ஜோகுல் தேசிய பூங்கா ஐஸ்லாந்தின் முதல் தேசிய பூங்காவாகும். இது ஒரு தீபகற்ப பகுதியாகும். எரிமலை வயல்கள் பூர்வீக ஐஸ்லாந்தின் விலங்கினங்கள் தாயகமாக விளங்குகிறது. ஒரேபஜோகுல் ஐஸ்லாந்தில் உள்ள பனிமூடிய மிகப்பெரிய செயலில் உள்ள எரிமலையாகும். இந்த மலை வட்னாஜோகுல் தேசிய பூங்காவில் ஒரு பகுதியாக உள்ளது. பார்தர்புங்கா ஐஸ்லாந்தின் இரண்டாவது மிக உயரமான மலை வட்னாஜோகுலில் அமைந்துள்ளது. பார்தர்புங்கா கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ளது. பதினோரு கிலோமீட்டர் நீளம் கொண்டுள்ளது. ஐஸ்லாந்தின் அழகான மற்றும் துடிப்பான தலைநகரம் ரெய்காவிக். ஐஸ்லாந்தின் அறுபத்தி மூணு சதவீத மக்கள் இங்குதான் வாழ்கின்றனர். ஐஸ்லாந்தின் இலக்கிய நகரம் என யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக இந்த நகரம் அமைந்துள்ளது. வணக்கம். இன்று நாம் ஐஸ்லாந்தின் சில சுவாரஸ்யமான புவியியல் உண்மைகளை பற்றி பார்த்தோம். தீவிரமான எரிமலைகள், பிரம்மாண்டமான பனிப்பாறைகள், கண்கவர் நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஆர்டிக் ஒளிகள் iceland ஒரு தனித்துவமான தேசமாகும். இந்த சிறிய தீவு தேசத்தில் இவ்வளவு இயற்கை அதிசயங்கள் நிறைந்திருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.